இயந்திரம். தற்பொழுது நாம் ஒரு கடைக்கு செல்லும் பொழுது எந்த பணமும் எந்த பையும் எடுத்து செல்லாமல் வரும் பொழுது ஏதாவது ஒரு பொருளை கொண்டு வருகிறோம். அது எப்படி என்றால் இந்த அட்டை தேய்ப்பும் இயந்திரம். இதை கண்டுபிடித்தவர் ஜான் ஆர்டன் ஷெப்பர்ட் பாரன். இவர் பிறந்த ஊர் அமெரிக்கா. இவர் பிறந்தது 1925 15ஆம் மே தினத்தில் பிறந்தார்.
எனக்கு கொடுத்த டாபிக் இணைய வழி இயந்திரங்களும் இணைய வழி பயன்பாட்டில் உள்ள
தமிழக அரசு நியாய விலைக்கடை திறன் அட்டை கருவி TNEPDS.
அதை பற்றி பார்க்க போகிறோம். தமிழக மக்கள் பயன்படுத்தும் குடும்ப அட்டைகள் திறன் அட்டைகளாக மாற்றப்பட்டது. குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆதார் எண்கள், அலைபேசி எண்கள், முகவரி உள்ளிட்டவை அதில் சேர்க்கப்பட்டது.
குடும்ப உறுப்பினர் நியாய விலை கடைக்கு செல்கையில் அவர்களது திறன் அட்டை அங்கிருக்கும் விற்பனை கருவியில் வருடப்படுகிறது.
இங்கு ஒளிப்பட இயந்திரம் பற்றி கூறப்போகிறோம். கல்வி, வணிகம், அரசு, தனியார் அலுவலகங்களை என அனைத்து துறைகளிலும் நகல் எடுத்து பயன்படும்.
எந்திரம் என்பது ஆற்றலை பயன்படுத்தி பயனுள்ள வேலையை செய்கிறது அல்லது செய்ய உதவுகிற ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட இயங்கும் உள்ளுறுப்பு கொண்ட கருவியை குறிக்கிறது. எந்திரம் வேதி, வெப்ப, மின் ஆற்றல் வடிவங்களை பயன்படுத்த.
ஜெராக்ஸ் என்பது அமெரிக்க அகில உலக தகவல் மேம்படுத்தும் நிறுவனமாகும். இந்த
வணிகம், அரசு, தனியார் அலுவலகங்களில் இது பயன்படுகிறது. இது ஒரு முக்கியமான இயந்திரம் ஆகும். அனைத்து இடங்களிலும் இதை தற்போதைய காலத்தில் ஜெராக்ஸ் என்று கூறுகின்றன.
நியூயார்க்கை சேர்ந்த காப்புரிமை சட்ட வல்லுநரும் பகுதி நேர ஆய்வாளருமான செஸ்டர் கார்ல்சன் தம் தொழிலுக்காக நிறைய காகிதங்களை படியெடுக்க வேண்டியிருந்தது. அந்த பணி சுமையே அவரை புதிய கண்டுபிடிப்பிற்கு தள்ளியது.
ஜீரோகிராஃபி என்றால் உலர் எழுதும் முறை, ட்ரை ரைட்டிங் என்று பொருள். செஸ்டர் கார்ல்சன் 1959ஆம் ஆண்டில் ஜெராக்ஸ் இயந்திரம் உலகத்திற்கு
ஃபேக்ஸ் என்ற சொல் லத்தீன் மொழி சொல்லான ஃபாசிமேல் என்ற சொல்லிலிருந்து உருவானது. அதன் பொருள் ஒரே போல உருவாக்குவது அல்லது செய்வது, அதாவது ஒரு நகலை எடுப்பது.
அலெக்சாண்டர் பிரெயின் தனது தொழில்நகர் எந்திரத்தை
கண்டுபிடிப்பை கொண்டு 1800
கோப்புகளையும் உடனடியாக ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அனுப்ப பயன்படுத்துகிறது. 1846இல் ஸ்காட்லாந்து கண்டுபிடிப்பாளர் அலெக்சாண்டர் ஃபெயின் என்பார் குறியீடுகளை மின்னாற்றல் உதவி.